இன்றும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாதி மாதம் 21ஆம் நாள் 7-10-2024 திங்கட்கிழமை. இந்த நவராத்திரி பூஜை வழிபாட்டிலே இன்று ஐந்தாவது திதியாகிய பஞ்சமி திதி, இரண்டாவது நாள் லட்சுமியினுடைய பூஜை. நேற்றைய தினம் லட்சுமி பூஜை ஆரம்பிக்கப்பட்டது. இன்று இரண்டாவது நாள். இந்த மகாலட்சுமியை வேண்டி நாம் இவ்வாறு பிரார்த்தனைகள் செய்கின்ற பொழுதிலும், ஸ்தோத்திரங்கள் பாராயணங்கள் செய்கின்ற பொழுதிலும், லக்ஷ்மி அஷ்டகத்தை பாராயணம் செய்கின்ற பொழுதிலும் எல்லா விதமான சிறப்புகளும் கிடைக்கும். இந்த லக்ஷ்மியை தனலட்சுமி தானியலட்சுமியாக பிரார்த்தனை செய்கின்ற வகையிலே இந்த நவதானியங்களை எல்லாம் நமக்கு எந்தெந்த தானியங்கள் கிடைக்கிறதோ, நெல், அரிசி, பயறு, உளுந்து, எள்ளு, கொள்ளு, கடலை, மொச்சை, துவரை போன்றவையெல்லாம் ஒரு சிறிய சிறிய பாத்திரங்களிலே அதில் வைத்து தானியங்களை வைத்து பூஜிக்கப்படுகின்ற பொழுது இந்த தானியலட்சுமியினுடைய அனுகிரகமெல்லாம் நமக்கு கிடைக்கின்ற வகையிலே தனலட்சுமி, தானியலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, நித்யலட்சுமி, சத்யலட்சுமி, சந்தானலட்சுமி, சௌபாக்கியலட்சுமியாக மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து லட்சுமி கடாட்சம் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம்.